இன்றைக்கி நம்ம Sanathnisamayalல கால்சியம், இரும்பு, நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி முருங்கைக்கீரை கேழ்வரகு அடை. நல்ல டேஸ்ட்டாக ஆரோக்கியமாக எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை கேப்ப அடை செய்கிறதுக்கு நான் ஒரு கட்டு அளவுக்கு முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கட்டு கீரைக்கு 15லேருந்து 20 சின்ன வெங்காயத்தை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு 3 பச்சை மிளகாவை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம், நறுக்கி வச்ச பச்சை மிளகாவை மொத்தமாக சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா தாராளமாக சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. அடையோட டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கி வந்ததும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து ஒரு 2 வதக்கு மட்டும் வதக்கி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு கீரையை நல்லா வதக்கி விட்டுருங்க. கீரை முக்கால் பதத்துக்கு வெந்து வந்ததும் ஒரு கட்டு கீரைக்கு ஒரு சின்ன கப்பில் 2 கப்பு அளவுக்கு நான் கேப்ப மாவு சேர்த்துக்கிறேன். நான் அடையில் கீரை அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு 2 கப்பு அளவு மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் 3 கப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கீரைக்கும் மாவுக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கீரையோட மாவை ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டுட்டு லேசாக மட்டும் அதை ஆற விட்டுருங்க. நமக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி நம்ம அடை சுடும்போது மாவு கீரை எல்லாமே நமக்கு நல்லா வெந்திருக்கும், வயிற்றுக்கும் ஒன்றும் ஆகாது. தோசைக்கல்லை சூடு பண்ணி நமக்கு எவ்வளோ அளவுக்கு ஒரு அடை வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நல்லா மெலிசாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு சுற்றி நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து 2 பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சுட்டு எடுக்கும்போது இந்த அடையில் மேலே நல்லா மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்து சுட்டு எடுத்துக்கோங்க. இது கூட சட்னி தொட்டு சாப்பிட்றத விட வெல்லம் இல்லைன்னா கருப்பட்டியை நல்லா பொடி பண்ணி வச்சு சாப்பிடும்போது காரம் இனிப்பு சேர்ந்து இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். நல்லா ஆரோக்கியமானதும் கூட. இந்த முருங்கைக்கீரை கேப்ப அடையை நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.